இந்த கல்ஃப் கண்ட்ரீஸுகள் உற்பத்தி செய்யக்கூடிய பெட்ரோலியம் இருக்கிறதா இல்லையா, அந்த பெட்ரோலியம் எல்லாமே இந்த கடல் வழியாகத்தான் பிசினஸ் செய்யப்படுகிறது, விற்பனை செய்யப்படுகிறது. ஆளில்லாத ட்ரோன்கள், அதுவும் நீர்மூழ்கி கப்பல்களை ட்ரோன்களாக பயன்படுத்தி தண்ணிக்கு உள்ள அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா நிரந்தரமாக ஃபிட் பண்ணி வச்சிருக்கிறாங்க என்று நம்பப்படுகிறது. அமெரிக்கா போறாங்க, ஈரான் அடிப்பாங்க, ஈரானுக்கு பாதிப்புன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இறைவன் பாதுகாக்க வேண்டும். இப்படி ஒரு யுத்தம் நடந்தால் இலங்கை, இந்திய அத்தனை மக்களுமே பாதிக்கப்படும். காரணம் என்னன்னா, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற ஒரு முக்கியமான பகுதி என்னன்னா, தற்போது ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு யுத்தம் மூழுகிற உச்சகட்டமான பரபரப்பான நிலை உருவாகி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல்களை நடத்தினால் அமெரிக்காவை எதிர்கொள்வதற்கு ஈரான் ஒரு முக்கியமான ஆயுதத்தை கையிலே எடுத்திருக்கிறது. அது என்ன ஆயுதம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, ஹொர்முஸ் ஜலசந்தி என்கிற இடத்தை மூடுவதுதான் அவர்கள் கையில் எடுக்கிற மிகப்பெரிய ஆயுதமாக இருக்க போகிறது என்பதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். முதல்ல இந்த ஹார்முஸ் ஜலசந்தின்னா என்ன, அது எங்க இருக்குது, அதனுடைய முக்கியத்துவம் என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஹார்முஸ் ஜலசந்திங்கிறது இந்த இடத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பகுதி. அதாவது ஈரான் இங்க இருக்கிறாங்க, இது எல்லாமே ஈரானுடைய பகுதிகள். இவ்வளவு பரந்துபட்ட ஒரு நாடு ஈரான். ஈரானுடைய இந்த பகுதியை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த கடல் பகுதி பெர்ஷியன் கல்ஃப், பாரசீக வளைகுடா என்று அழைக்கப்படக்கூடிய பகுதி. இந்த பெர்ஷியன் கல்ஃபுக்கு எதிராக இருக்கக்கூடிய நாடுகளை பார்த்தீங்கன்னா கல்ஃப் கண்ட்ரிஸ் என்று சொல்லுவாங்க, வளைகுடா நாடுகள்னு. குவைத் அதுல ஒரு நாடு, அதே போன்று பஹ்ரைன் ஒரு நாடு, கத்தர் ஒரு நாடு, அதே போன்று சவுதி அரேபியாவினுடைய பகுதிகள் அதுக்குள்ள வரும், யுஏஇனுடைய பகுதிகள் வரும். இப்படி சில முக்கியமான நாடுகள் கல்ஃப் கண்ட்ரிஸ் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த கல்ஃப் கண்ட்ரிஸ் எல்லாம் எங்க இருக்குதுன்னு சொன்னா ஈரானுக்கு நேர் எதிராக இருக்கிறது. அந்த பக்கம் ஈரான், இந்த பக்கம் இந்த கல்ஃப் கண்ட்ரிஸ் இருக்கிறாங்க. இப்படியான ஒரு சூழல்ல இந்த கல்ஃப் கண்ட்ரிஸுகள் உற்பத்தி செய்யக்கூடிய பெட்ரோலியம் இருக்கிறதா இல்லையா, அந்த பெட்ரோலியம் எல்லாமே இந்த கடல் வழியாகத்தான் பிசினஸ் செய்யப்படுகிறது, விற்பனை செய்யப்படுகிறது. குறிப்பாக இந்த நாடுகளில் அதிகமாக கேஸ் உற்பத்தி செய்யக்கூடிய, எரிவாயு உற்பத்தி செய்யக்கூடிய நாடு கத்தர். எல்பிஜி கேஸ் அவங்க தான் அதிகமாக உற்பத்தி பண்றாங்க. மற்ற நாடுகள் பெட்ரோலியம் உற்பத்தி பண்றாங்க. உற்பத்தி பொருட்கள் எல்லாம் இந்த வழியாக, கடல் வழியாகத்தான் இந்த ஹொர்முஸ் ஜலசந்தியை தாண்டி இந்திய பெருங்கடலுக்கு வந்து அப்படியே இந்த வழியாக போனாங்கன்னு சொல்லி சொன்னா யமனுக்கு கீழே ரெட் சீ வழியாக கடந்து என்ன பண்ணுவாங்கன்னா மேற்கு நாடுகளுக்கு கொண்டு போறதாக இருந்தால் ஈஜிப்டினுடைய சுயஸ் கால்வாய் வழியாக மேற்கு நாடுகளுக்கு போகும், மற்ற தென்கிழக்காசிய நாடுகளுக்கும் கொண்டு வருவாங்க. மொத்தத்தில் ஒவ்வொரு நாளும் இந்த பகுதிகளில் உலகத்தினுடைய எண்ணெய் தேவையில முப்பது சதவீதமான எண்ணெய் தேவைகள் விற்பனைக்கு அனுப்பப்படுகிறது. ஒரு நாளைக்கு உலகம் முழுக்க நூறு சதவீதம் பெட்ரோல், டீசல், எரிவாயு தேவை இருக்குதுன்னு வச்சுக்கிட்டோம்னு சொன்னா அந்த நூறுல முப்பது சதவீதமானவைகள் இங்கே இருந்து தான் அனுப்பப்படுகிறது. சுமாராக ஒரு நாளைக்கு இருபது மில்லியன் பேரல்கள்ல பெட்ரோலியம் மாத்திரம் அனுப்பப்படுகிறது. மிக பிரம்மாண்டமான டேங்கர் கப்பல்கள்ல தான் இவைகள் எல்லாம் அனுப்பப்படுகிறது. இப்பொழுது இருக்கக்கூடிய சூழல்ல ஈரான் என்ன செய்ய போகிறதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த ஹொர்முஸ் ஜலசந்தியை தான் அவர்கள் இழுத்து மூட இருக்கிறார்கள். அது எப்படி ஒரு கடலுடைய பகுதியை எப்படி இழுத்து மூடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அதை இழுத்து மூடுறேன்னா கேட்டு போட்டு மூடுறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. இந்த இடத்துல தற்போது இங்க இருக்கக்கூடிய ஓமானுடைய இந்த இடத்துல அமெரிக்காவினுடைய இராணுவ தளம் இருக்கிறது, பேஸ் இருக்கிறது. அமெரிக்காவினுடைய கப்பல்கள் எல்லாம் இந்த இடத்தில் தான் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்திய பெருங்கடல் ஒட்டிய ஈரானுடைய கடல் பரப்புக்கு நெருக்கமாகத்தான் கொண்டு வந்து U S S Truman, U S S Abraham Lincoln உள்ளிட்ட பெரும் பெரும் கப்பல்கள் எல்லாம் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. இங்கே இருந்து ஈரானை தாக்குவதற்கான ஏற்பாட்டுக்காகத்தான் அவங்க கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இதே நேரத்தில் இந்த பகுதிகளில் தற்போது ஈரானும் தன்னுடைய முழுமையான கடற்படையை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த யுத்தத்திற்காக வேண்டி இந்த பகுதிகளுக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல தான் ஹொர்முஸ் ஜலசந்தி இருக்கிறது. இந்த ஹொர்முஸ் ஜலசந்தியை பொறுத்தவரையில இந்த கடற்பரப்பு இருக்குதா இல்லையா, அதாவது ஈரானுக்கும் அரபு நாடுகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த கடற்பரப்பு என்கிறது கிட்டத்தட்ட இந்த தூரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரம் கிலோமீட்டர்கள் தூரமானது. தொள்ளாயிரத்தி ஐம்பது சம்திங் வரும். அது ஆயிரம் கிலோமீட்டர்னு நம்ம ரவுண்டா வச்சுக்கலாம். இவ்வளவு தூரம் உள்ள ஒரு பகுதி. ஆனால் இந்த ஜலசந்தி மாத்திரம், ஹொர்முஸ் ஜலசந்தி மாத்திரம் வெறும் ஐம்பத்தி மூன்று பிளஸ் கிலோமீட்டர்களை கொண்டது. இந்த இடம் ரொம்ப குறுகலான இடம். இந்த இடம் ஆழமான பகுதியும் கூட. எனவே இந்த பகுதியை கடக்கிறது தான் எல்லா கப்பல்களுக்கும் தேவையான ஒன்றாக இருக்கிறது. அதனால தான் ஈரான் இந்த இடத்தை எப்பொழுதும் தன்வசமே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த நாடுகளுக்கும் விட்டு கொடுக்காம வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆல்ரெடி அமெரிக்காவினுடைய கப்பல்களையே அவங்க இந்த இடத்துல சிறை பிடிச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது கப்பல்களை சிறைபிடிப்பாங்க. சிறைபிடிச்சு அவங்களுடைய ஹார்பருக்கு கொண்டு போயிடுவாங்க. அங்க கப்பல்ல பயணிச்ச அத்தனை பேரையுமே ஈரானுடைய கோர்ட்டுக்கு கொண்டு போய் அங்க விசாரணை நடத்தி அவர்களை சிறை வைப்பார்கள் அல்லது அதற்குரிய பணத்தை பெற்றுக்கொண்டு விடுவிப்பார்கள். கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பதாக கூட அமெரிக்காவினுடைய ஒரு கப்பலை அவங்க இது மாதிரி கைப்பற்றிய வரலாறு இருக்கிறது. அதற்கு முன்பதாக பல தடவைகள் இதை செய்திருக்கிறார். ஆனால் இந்த வாட்டி ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில சண்டை ஏற்பட்டால் ஈரான் இதை செய்யாது. ஏன்னா ஒரு யுத்தத்துக்குள்ள கப்பலை சிறப்பிடிச்சிட்டு போற வேலையை அவங்க பண்ண மாட்டாங்க. அதற்குரிய நேரம் அதற்கு இடம் கொடுக்காது. எனவே அவங்க என்ன பண்ணுவாங்கிறத பத்தி ஈரானுடைய மூத்த பாதுகாப்புத்துறை ஆலோசகர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய அலி ஷம்கானி அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்திற்கு ஒரு பேட்டி வழங்கி இருக்கிறார். அதில் அவர் விரிவாக இது தொடர்பாக பேசியிருக்கிறாரு. அதில் அவர் சொல்லும் போதே என்ன சொல்றாருன்னா, இம்முறை இரண்டு விதமாக நாங்கள் இந்த ஹொர்முஸ் ஜலசந்தியை பயன்படுத்துவோம். முதலாவது என்னன்னா, கன்னி வெடிகளை வைத்து அமெரிக்காவை எதிர்கொள்வோம் என்கிறார்கள். கன்னி வெடி வைக்கிறதுன்னா நம்ம நாட்டில் இறுதி யுத்தத்தில் பூமியில கன்னி வெடி வச்சதை நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். எல்லா ஊர்களையும் பூமியில கன்னி வெடி வைப்பாங்க. நடந்து போகும்போது மிரிச்சிட்டாங்கன்னா கால் எடுக்கும்போது வெடிச்சு செதறி ஒன்றோ ஆளே அவுட்டா போயிடுவார், இல்லைன்னா கை காலை இழந்துருவாங்க. இந்த மாதிரி நடக்கும். இது தரையில வைக்கக்கூடிய கன்னி வெடின்னு சொல்லுவாங்க. இதே நேரத்தில் கடல்ல வைக்கிற கன்னி வெடியை பொறுத்தவரையில இரண்டு விதமாக அல்லது மூன்று விதமாக அது செய்வதாக அல் ஜசீராவினுடைய அந்த ஆர்டிக்கல் சொல்றதை நம்ம பார்க்க முடியும். முதல் வகை என்னன்னு கேட்டா, ஆளில்லா ட்ரோன்கள் மூலமாக, ஆளே இல்லாத ட்ரோன்கள்னா பறந்து போறது கிடையாது, பறந்து போகிற ட்ரோன்கள் இருக்கிற மாதிரி கடல்ல ட்ரோன்கள் இருக்குது. ஆள் இல்லாத போட்ல பெருவாரியான குண்டுகளை ஃபிட் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய கப்பல்களை நோக்கி அனுப்பி விடுவாங்க. அதுல போய் முட்டி மோதி அது வெடிச்சு செதறும். அதனால கப்பல்கள் அழிவுக்கு உண்டாகும். இதை தாண்டி ஈரான் செய்ய போகிற முக்கியமான விவகாரம் என்ன, ஆள் இல்லாத ட்ரோன்கள், அதுவும் நீர்மூழ்கி கப்பல்களை ட்ரோன்களாக பயன்படுத்தி தண்ணிக்கு உள்ள அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா நிரந்தரமாக ஃபிட் பண்ணி வச்சிருக்கிறாங்க என்று நம்பப்படுகிறது. அந்த இடத்தை தாண்டும் போது மெனுவலி ஈரான்ல இருந்துகிட்டு அதை ஆப்ரேட் பண்ண முடியும். தேவைன்னா ஆப்ரேட் பண்ணிக்கலாம், தேவைன்னா ஆப்ரேட் பண்ணாம இருக்கலாம். இந்த பகுதிகள் அவங்க நிறைய கன்னி வெடிகளை நீர்மூழ்கி கப்பலூடாக வைத்திருப்பதாக நம்பப்படுகிறது. நீர்மூழ்கி கப்பல்கள் கீழே இருக்கும், அதுல ஆள் இருக்க மாட்டாங்க, முற்று முழுதாக குண்டுகள் தான் சேமித்து வைக்கப்பட்டிருக்கும். அதை ஈரான்ல இருந்து அவங்க ஆப்ரேட் பண்ணும்போது வெடிச்சு செதறும். வெடிச்சு செதறினால் அங்கு வரக்கூடிய கப்பல்கள் அழிவுக்கு உள்ளாகும். இப்படி கன்னி வெடி தாக்குதல்களை அவர்கள் நடத்த இருக்கிறார்கள். இதை தாண்டி ஈரான்ல இருந்து பல இடங்கள்ல ஈரான் பாலிஸ்டிக் ஏவுகணைகள், சூப்பர்சோனிக் ஏவுகணைகள், சிஜில் போன்ற பல ஏவுகணைகள் இருக்கிறது. இந்த ஏவுகணைகளை அழிக்கிறது தான் முழு முதல் கடமை என்று சொல்லி அமெரிக்கா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆல்ரெடி பன்னிரெண்டு நாள் வார்லை நாங்கள் அதை தான் ட்ரை பண்ணினோம்னு இஸ்ரேலும் சொன்னாங்க. ஏன்னா இந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகள், சூப்பர்சோனிக் ஏவுகணைகள் வளிமண்டலத்தை தாண்டி சென்று தாக்குதல் நடத்தக்கூடியதாக இருக்கிறதுனால அது ஈரானுக்கு மிக பெரும் பலமாக இருக்கிறது. எனவே இங்கிருந்து ஈரான் இங்க இருக்கக்கூடிய கப்பல்கள் மேல அப்படிப்பட்ட ஏவுகணை தாக்குதல்களை நடத்தக்கூடும். அப்படி நடத்தியும் இந்த ஜலசந்தியை அவங்க கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இந்த இடத்துல ஒரு நாள் யுத்தம் நடந்தாலும் அல்லது பத்து நாள் நடந்தாலும் எத்தனை நாள் நடந்தாலும் இதனுடைய பாதிப்பு ஈரானுக்கு மட்டுமல்ல. வெளிப்படையா பார்க்கும்போது அமெரிக்கா போறாங்க, ஈரான் அடிப்பாங்க, ஈரானுக்கு பாதிப்புன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இறைவன் பாதுகாக்க வேண்டும். இப்படி ஒரு யுத்தம் நடந்தால் இலங்கை, இந்திய அத்தனை மக்களுமே பாதிக்கப்படும். காரணம் என்னன்னா, உலகத்தினுடைய முப்பது சதவீதமான பெட்ரோல், டீசல், எரிவாயு இந்த பகுதிகளில் தான் வருகுது. இந்த இடத்தால தான் விற்பனைக்கு கொண்டு வர்றாங்கன்னும் போது இந்த இடத்தில் யுத்தம் ஆரம்பித்தால் எந்த நாடுகளும் இந்த இடத்துல பிசினஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய கப்பல்களை பாதுகாக்க நினைப்பாங்க.
ஆல்ரெடி இந்த ஹொர்முஸ் ஜலசந்தில கப்பல்களுக்கு மாத்திரம் ஈரான் தாக்குதல் நடத்த மாட்டாங்க, அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய எல்லா பேஸுகளுக்கும் தாக்குதல்களை நடத்துவதாக சொல்லியிருக்கிறார்கள். ஈவன் சவுதியில ரெண்டு பேஸ் இருக்குது, எல்லாத்துக்கும் சேர்த்தே தாக்குதல் நடத்துவாங்க. எனவே இந்த பகுதிகளுக்கும் தாக்குதல் நடத்தி கொண்டு ஹொர்முஸ் ஜலசந்தியிலையும் அவங்க தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பெட்ரோல், டீசல், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா எரிவாயுனுடைய விலைகளும் விண்ணை தொடுகிற அளவுக்கு உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பெட்ரோல் டீசல் விலை கூடிச்சுன்னு சொன்னாலே பல நாடுகளில் எக்கானமிக் கிரைசிஸ் ஏற்படும். அதே போன்று எல்லா பொருட்களும் விலையேற்றம் ஆரம்பித்து விடும். இப்படி ஆரம்பிக்கும் போது பெருவாரியாக நம்மளை போன்ற நாடுகள் இதில் பாதிக்கப்படுவாங்க. வளர்ந்த நாடுகள் ஜப்பானாக இருக்கலாம், அது அதை மாதிரி இருக்கக்கூடிய பல நாடுகளும் இதனூடாக பாதிக்கப்படுவார்கள் என்கிற நிலையும் இருக்கிறது. எனவே ஹொர்முஸ் ஜலசந்தியை தான் அவர்கள் மிக அதிகமாக இலக்கு வைக்கிறார்கள். ஹொர்முஸ் ஜலசந்தியை வச்சு தான் அமெரிக்காவை மிரட்ட முடியும் என்கிறதுல மிக தெளிவாகவே ஈரான் இருக்கிறது. இந்த யுத்தத்தினுடைய டேர்னிங் பாயிண்டாகவே இந்த இடம்தான் இருக்க போகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த செய்தியில இன்னும் ஒரு விவகாரத்தை நீங்க புரிஞ்சுக்கிறோம். என்னன்னா, நம்ம அதிகமாக தெரிஞ்சிருக்கிற விஷயம்தான் இஸ்ரேல் தி கிரேட்டர் இஸ்ரேல் என்னொன்னு உருவாக்குறதுக்கு ட்ரை பண்றாங்க. பரந்துபட்ட இஸ்ரேல் என்னொன்னு உருவாக்குறதுக்கு அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பரந்துபட்ட இஸ்ரேல் என்பது சவுதி அரேபியாவுடைய பாதியையும் கைப்பற்றுவதுதான் அவர்களுடைய திட்டம். அரபு நாடுகள் பலவற்றை கைப்பற்றுவாங்க, சவுதி அரேபியாவுடைய பாதி பகுதியையும் கைப்பற்றுவாங்க. அப்படி கைப்பற்றினாங்கன்னா நாங்கள் கிரேட்டர் இஸ்ரேலை உருவாக்கிட்டோம் என்கிற இலக்கை அவர்கள் அடைவார்கள். இந்த இலக்கு பாலஸ்தீனம்ங்கிற ஒரு நாட்டை கைப்பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுகளுக்கு பிறகு இஸ்ரேல் என்ற ஒரு நாடு உருவாக்கப்பட்டதற்கு பிறகு அடாவடித்தனமாக உருவாகியதற்கு பிறகு எடுக்கப்பட்ட முடிவு. ஆனா பாரசீகத்தை பொறுத்தவரையில, ஈரானை பொறுத்தவரையில நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, பாரசீக வளைகுடா என்று நம்ம பேசப்படுகிற இந்த வளைகுடாவை ஒட்டி பரந்துபட்ட பாரசீகம் ஒன்றொன்றை உருவாக்குவது அவர்களுடைய மிகப்பெரிய திட்டமாக இருக்கிறது. இந்த வரைபடத்தில் அதை நீங்க பார்க்க முடியும். உதாரணமாக ஈரானை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுவரைக்கும் இருக்கக்கூடிய ஈரானாக இதைத்தான் நீங்க பார்க்க முடியும். இது இதுவரைக்கும் இருக்கக்கூடிய ஈரான். ஆனா இந்த ஈரானுடைய திட்டங்கள்ல எதுவெல்லாம் இருக்குதுன்னு கேட்டா, இந்த ஓமானுடைய கடற்பரப்பு, அதாவது ஓமானை ஒட்டிய ஓமானுடைய கடற்பரப்பு அவர்களுடைய பாரசீக திட்டத்தில் இருக்குது. அதே போன்று வடக்கு இந்திய பெருங்கடல், இதெல்லாம் இந்த இந்திய பெருங்கடலுக்குள்ள வரும் அந்த பகுதிகள் இருக்கிறது. அதே மாதிரி இந்த பகுதிகள் முழுவதுமாக அவர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த பகுதிகளையும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைக்கணும்னு நினைக்கிறாங்க. இதுவெல்லாம் சேர்ந்துதான் அவங்க மிகப்பெரியதொரு பரந்துபட்ட ஈரானிய சாம்ராஜ்யம்னு தங்களை கருதி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஈரானிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குவதும் ஈரானுடைய மிகப்பெரிய கனவுகளில் ஒன்றாக இருக்கிறது. எனவே ஈரான் சாதாரணமாக இந்த யுத்தத்தை கடந்து போயிடுவாங்கன்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. இஸ்ரேலுக்கு எப்படி the greater Israel என்கிற ஒரு திட்டம் இருக்கிறதோ அதே போன்று ஈரானுக்கும் பாரசீகம் என்கிற ஒரு பெரும் திட்டம் இருக்கிறது. அந்த திட்டத்தை நோக்கி அவர்கள் நகர்ந்து கொண்டிருப்பார்கள் என்பதை நம்ம புரிய முடிகிறது. இந்த யுத்தம் ஆரம்பித்தால் எப்பொழுது முடியுங்கிறத சொல்ல முடியாது. எனவே ஆரம்பிக்காமல் இருப்பதுதான் அனைவருக்கும் நல்லது, சிறந்தது, உலக நாடுகளுக்கும் நல்லது, சிறந்தது. ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவர்களும் அவர்களுடைய பலத்தை காட்டுவார்கள். இதுவரைக்கும் ஈரானுக்குள்ள என்ன மாதிரியான ஆயுதங்கள் இருக்குங்கிறது இந்த பன்னிரெண்டு நாள் வாரில் ஒரு குறிப்பிட்ட ஆயுதங்களை தான் நம்ம பார்க்க முடிந்தது. அதை இஸ்ரேலும் அமெரிக்காவுமே அரண்டு போகிற நிலைக்கு இருந்ததை நம்ம பார்க்க முடிந்தது. அமெரிக்காவினுடைய கத்தரில் இருக்கக்கூடிய உதய் போர்ட்டுக்கே தாக்குதல் நடத்திட்டு தான் ஈரான் நின்றாங்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. இப்படியான ஒரு சூழல்ல ஈரான் மீதான இந்த யுத்தம் சாதாரணமாக இருக்காது என்பதையும் புரிய முடிகிறது. அதே நேரம் இந்த ஹொர்முஸ் ஜலசந்தியை வைத்துத்தான் இந்த சண்டையே நடக்கப் போகிறது என்பதையும் இந்த வீடியோவினூடாக நாம் புரிந்து கொள்ள முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பயங்கரவாதம் ஒழிய வேண்டும், தீவிரவாதம் ஒழிய வேண்டும், ஆக்கிரமிப்பு சிந்தனை இல்லாதொழிக்கப்பட்டு அமைதியான பூவுலக திரும்ப வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். வாஹர்தா வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.